ஒரு மிளகு மூக்கடைப்பை நிமிடத்தில் போக்கிடுதே. தூங்குவதற்கு முன்பு மறக்காமல் செஞ்சிடுங்க. இரவு நேரம் தூங்க போற சமயத்திலேயே மூக்கடைப்பு, தும்மல், சளி என தொந்தரவா இருக்கா? உடனே மருந்து எடுக்கணும்னு நினைக்க வேண்டாம். நம்ம வீட்டு பொருளாலேயே சளி பிரச்சனையை போக்க ஒரு அற்புதமான வழி இருக்கு. இதை ஒரு முறை செய்தா போதும், உடனே நிம்மதி கிடைக்கும். முதலில் ஒரு சேஃப்டி பின் எடுத்து அதில் ஒரு கருப்பு மிளகை குத்தி வைங்க. பிறகு அதை குறைந்த தீயில் மெதுவாக சூடாக்கணும். மிளகு கருகும் போதும் அதிலிருந்து சிறு புகை வர ஆரம்பிக்கும். அந்த புகையைத்தான் நாம மூச்சில் மெதுவாக இழுத்து கொள்ளணும். மூக்கு குழாய் வழியாக அந்த புகை போகும் பொழுது சளி அடைப்பு உடனே தளரும். மூக்கடைப்பு, தும்மல், தலைவலி எல்லாம் சில நிமிடங்களில் தணிந்து போய்விடும். இது எந்த மருந்துக்கும் சமமானது. நம்ம பாட்டி தலைமுறையினர் இதை வழக்கமாக செய்து வந்தார்கள். அந்த புகை மூக்கு குழாயை சுத்தம் செய்து உள்ளிருக்கும் அடைப்புகளை திறந்துவிடும். சளி காரணமாக மூச்சுவிட முடியாத நிலை வந்தாலும் இதை ஒரு முறை செய்தால் உடனே சுகம் தரும். பக்க விளைவோ ஆபத்தோ ஒன்றும் இல்லை. மிளகு கருகிய சிறு புகைதான் மருந்து. இதை கூடுதல் பலன் பெற சில நிமிடங்கள் கழித்து ஒரு கப் சுக்கு கஷாயம் அல்லது வெந்நீர் குடிச்சா நன்றாக இருக்கும். உடலுக்குள் இருக்கும் குளிர்தன்மையை குறைத்து சளியையும் அடைப்பையும் முழுமையாக நீக்கும். அடுத்த நாள் காலை எழுந்ததும் மூச்சு சுத்தமா, தலை இலகுவா இருக்கும். இவ்வளவு எளிமையான வழி, ஆனா அதிசயமான பலன் தருது. தினசரி குளிர், தும்மல், மூக்கடைப்பு போன்றவை அடிக்கடி வருபவர்கள் இதை ஒரு முறை முயற்சி செய்து பாருங்க. எந்த மருந்தும் வேண்டாம். இந்த ஒரு மிளகு புகை மருந்தே உங்களுக்கு சளி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும்.